ஈரோடு மேற்கு மாவட்ட இந்து முன்னணியின் சார்பில் இந்துக்கள் பாதுகாப்பு மாநாடு புஞ்சை புளியம்பட்டியில் இருந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இந்துக்கள் ஒன்றுபட்டு வாக்களிக்க வேண்டும் எனவும், அயோத்தி ராமர் கோவில் இந்துக்களுக்கு மாபெரும் வெற்றி, அதற்கு மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்தும், விநாயகர் சதுர்த்தி விழாவில் அரசின் செயல்பாடுகள் கண்டனத்துக்கு உரியது, நீர்நிலைகள் ஆக்கிரமிப்புக்கும் கிறிஸ்துவ கல்லறைகளை அகற்ற வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மாநாடு முடிந்த பின்னர் இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது தமிழகத்தில் திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஒரு செய்தியாளர் பயங்கரமாக தாக்கப்பட்டார். அவர் முன்கூட்டியே காவல்துறைக்கு தகவல் கொடுத்தும் காவல்துறை கண்டுகொள்ளவில்லை. புஞ்சை புளியம்பட்டியில் மாதம்பாளையம் பஞ்சாயத்து உள்ளிட்ட ஜல்லிக்குட்டை கிராமத்தில் 12 ஏக்கர் குளத்தை ஆக்கிரமித்து கிறிஸ்துவ கல்லறைகள் கட்டப்பட்டு வருகிறது. இதற்கு அதிகாரிகள் துணை போகிறார்கள். நீதிமன்றம் பலமுறை தீர்ப்பு கொடுத்தும் கிறிஸ்துவ ஓட்டு பெறுவதற்காகவே விவசாய நலனை தமிழக அரசு புறக்கணிக்கிறது. இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றாவிட்டால் இந்து முன்னணி மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுக்கும் என கூறினார்.
பல்லடத்துக்கு பக்கத்தில் ஸ்ரீ கிருஷ்ணாபுரம் பகுதியைச் சேர்ந்த டிவி நிருபரை பயங்கரமாக கொலை செய்ய முயற்சியில் வெட்டியிருக்காங்க. அவர் ஆஸ்பத்திரியில் ஆபத்தான நிலையில் இருக்கார். காவல்துறைக்கு பல தடவை அவர் தகவல் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி என்னை வாட்ச் பண்ணுறாங்க, துரத்துறாங்கன்னு சொல்லியிருக்கார். ரொம்ப மெத்தன போக்க காவல்துறை நடந்திருக்குது. இந்து முன்னணி காவல்துறையை கடுமையாக கண்டிக்கின்றது. இது மாதிரி பல்வேறு பகுதியில் சட்ட ஒழுங்கு மோசமாக போயிட்டுருக்குது. காவல்துறை எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த நாட்டினுடைய முதலமைச்சருடைய கையில் அந்த காவல்துறை இருக்கின்றது. முதலமைச்சர் கவனம் கொடுக்கணும். ஒன்று, இன்னைக்கு இந்துக்களுக்கு பாதுகாப்பு மாநாடு அப்படி ஏற்பாட்டில் இதை நம்ம மாநாடு சிறப்பாக நடக்கக்கூடாது, ஜனங்க வரக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கான காலையிலிருந்து இன்றைக்கி ஒரு கடுமையான முயற்சி காவல்துறையை வைத்து பின்னாடி திமுகனுடைய பொறுப்பாளர்கள் இயங்கிட்டு இருந்திருக்காங்க. அதை மீறி இந்த மாநாடு 15,000க்கு பக்கம் வந்திருக்காங்க. இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கின்றது. பக்கத்தில் ஜல்லிக்குட்டை அப்படின்னு நம்முடைய புளியம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10 ஏக்கரா பகுதியில் அந்த குட்டை இருக்குது. அந்த குட்டையில் நீர் தேங்கினாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கராவுக்கான நிலத்தடி நீர் வரும். பல காலமாக இருக்குது. அதுக்கு சில பேரும் கூட தண்ணி வர்றதற்காக தன்னுடைய நிலத்தை கொடுத்துருக்காங்க அந்த குட்டைக்காக. அதில் ஆக்கிரமிப்பை வந்து இந்த காவல்துறையும் சரி, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சரி, அந்த ஆக்கிரமிப்பை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே வேணும்னு சில பேர் வந்து தன்னுடைய பணத்தை புதைச்சி ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கான முயற்சி நடக்குது. அதை உடனடியாக அகற்ற கோரி வருகின்ற 4ஆம் தேதி இந்து முன்னணியினுடைய தலைமையில் விவசாயிகளை திரட்டி ஒரு பெரிய போராட்டம் நடக்கின்றது.
இந்த மாநாட்டுடைய முக்கியமான அம்சமா நீங்க என்ன?
நிறைய வந்து இந்த அரசாங்கமானது கோயிலை இடிக்கிறாங்க, இந்துக்கள் மேலே பொய் வழக்கு போடுறாங்க. இதை கண்டித்து வந்து இன்றைக்கி இந்த மாநாட்டில் தீர்மானங்கள் போட்டிருக்கோம். இந்த மாநாடு அதுக்காக ஒரு பெரிய வெற்றி அடைந்திருக்கின்றது.
இதில் இந்து முன்னணி மாநில செயலாளர் செந்தில்குமார், தென்பாரத அமைப்பாளர் பக்தன், மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம், மாநில அமைப்பாளர் ராஜேஷ்குமார், மாவட்ட தலைவர் குருசாமி, மாவட்ட பொதுச் செயலாளர் பாலமுருகன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் தனுஷ், கார்த்தி உள்ளிட்ட இந்து முன்னணியினர் உள்ளிட்டோர் மாநாட்டில் கலந்து கொண்டனர்.
உங்கள் கனவு இல்லம் மேம்பட வேண்டும். ரூபாய் 2 லட்சம் முன்பணத்தில் அழகிய வீடுகள் உங்கள் எண்ணங்களின் வண்ணங்களில் கட்டித் தருகிறோம். விஜி பில்டர்ஸ் கட்டிட கட்டுமான நிறுவனம், கோபிச்செட்டிப்பாளையம்.